அனைவருக்கும் கின்ஸ் இலவச அகாடமியின் வணக்கம். இன்னைக்கு தேர்வு நோக்கில் திருக்குறள் நாள் இரண்டுல ஆறுல இருந்து பத்து வரைக்கும் உள்ள குறளை பார்க்க போறோம். ஆறாவது குறள் என்ன அப்படின்னா, ஊக்கமுடையான் ஒடுக்கம் பொருதகர் தாக்கற்கு பேரும் தகைத்து. ஊக்கமுடையான் ஒடுக்கம் அப்படின்னா என்னன்னா, ஒரு ஊக்கம் உடையவனோட ஒடுக்கம், ஒடுக்கம்னா அடங்கி இருக்கிறது. பொருதகர் தாக்கற்கு பேரும் தகைத்து அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பொருதகர்னா ஆட்டுக்கடா, பொருதகர் ஆட்டுக்கடா பகைய பகைவரை தாக்குறதுக்காக பேரும் தகைத்துனா பின்வாங்குற தன்மை. ஆட்டுக்கடா பகைய தாக்குற பகைவரை தாக்குறதுக்காக பின்வாங்கும் தன்மை போன்றது அப்படின்னு எதை சொல்றாங்கன்னா ஊக்கம் உடையவனோட ஒடுக்கத்தை சொல்றாங்க. அடுத்த குறள் என்னன்னா, பொல்லன ஆங்கே புறம் வேறார் காலம் பார் துள்வேற்பர் ஒல்லியவர். ஒல்லியவர்னா அறிவுடையோர் அப்படின்னு சொல்லி அர்த்தம். பொல்லனா உடனே, பொல்லன ஆங்கே புறம் வேறார் உடனே கோபத்தை வெளிப்படுத்த மாட்டாங்களாம். புறம் வேறார்னா வெளிப்படுத்த மாட்டார் அப்படின்னு அர்த்தம். கோபத்தை உடனே வெளிப்படுத்த மாட்டாங்க. காலம் பார் துள்வேற்பர், உள்வேற்பர்னா மறைச்சு உள்ளேயே வச்சுக்கிறது. காலம் பார் துள்வேற்பர் ஒல்லியவர், யார் அப்படி மனதுக்குள்ளே வச்சிருந்து ஏற்ற காலம் வரும்போதுதான் வெளிப்படுத்துவாங்க அப்படின்னு யார சொல்றாங்கன்னா அறிவுடையோர சொல்றாங்க. ஒல்லியவர் அப்படின்னா அறிவுடையோர் அப்படின்னு அர்த்தம். மூணாவது குறள் என்னன்னா, செருணரை காணின் சுமக்க இருவரை காணின் கிழக்காம் தலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. செருணர் அப்படின்னா யாரு? பகைவர். செருணரை காணின் சுமக்க, சுமக்க அப்படின்னா பணிகன்னு அர்த்தம். பகைவரை பார்க்கும்போது பணிவோட இருக்கணும். இருவரை அப்படின்னா இறுதி காலம். இறுதி காலம் வரும்போது கிழக்காம் தலை அப்படின்னா என்ன அர்த்தம்னா தலைகீழ் மாற்றம்னு சொல்றோம். அப்ப ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? பகைவரை பார்க்கும்போது நம்ம பணிவோட இருக்கணும். அந்த இறுதி காலம் வரும்போது அவங்களோட நிலை அப்படின்றது தலைகீழா மாறிடுது அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதுக்கு அடுத்தது ஒன்பதாவது குறள் என்ன அப்படின்னா, எய்தற்கரிய தியைந்தக்கால் அந்நிலையே செய்தற்கு அரிய செயல் அப்படின்னு சொல்லி சொல்றோம். எய்தற்கரிய அப்படின்னா கிடைத்தற்கு அரியன்னு அர்த்தம். கிடைத்தற்கரிய வாய்ப்பு, தியந்தக்கால் அப்படின்னா கிடைச்ச பொழுது அப்படின்னு அர்த்தம். கிடைத்தற்கரிய வாய்ப்பு கிடைச்ச போது அந்நிலையே செய்தற்கரிய செயல், அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அப்போ என்ன செயல் செய்யணுமோ அதை செஞ்சு முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த குறள் என்னன்னா, கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, கொக்கொக்க கூம்பும் அதாவது வாய்ப்பற்ற காலம், கூம்பும்னா வாய்ப்பற்றன்னு அர்த்தம். வாய்ப்பற்ற காலத்துல கொக்கு எப்படி அமைதியா இருக்கோ அந்த மாதிரி அமைதியா இருக்கணும். வாய்ப்பு கிடைக்கும் போது கொக்கு எப்படி விரைவா செயல்பட்டு அதுக்குண்டான தீனி இரையை எடுத்துக்குமோ அந்த மாதிரி அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அந்த இடத்துல நமக்கு தேவையானதை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிருக்காங்க. இந்த குறள்ல மற்றதன் அப்படின்னு இருக்கா, அந்த மற்று அப்படின்றது ஓம உருபு. இந்த வாய்ப்பையும் கொக்கு எப்படி அதோட செயலை செய்தோ அதையும் கம்பேர் பண்ணிக்கிறதுனால இது ஓமை அணி. இன்னைக்கு காலமறிதலை முடிச்சிட்டோம். நாளைக்கு வேற ஒரு அதிகாரம் பார்ப்போம். நன்றி.